ரொம்பவே சூப்பரான கிச்சடி ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கிச்சடி பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். நெய் காஞ்சதும் இதில் நான் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்துக்கலாம். அந்த நெய் எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்துட்டு இது தனியாக ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சது ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, அது கூடவே ஒரு ஏலக்காய், ஒரு அஞ்சாறு முந்திரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே நான் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா, ரெண்டு வர மிளகா, அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதில் நான் கால் கப் பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே கால் கப் கேரட் ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கேரட் பீன்ஸ் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் நான் இதில் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. இது கூடவே நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ரவை சேர்த்து நல்லா கலந்து விட்டு நான் ஆல்ரெடி ஒரு கப் ரவைக்கு மூணு கப் அளவு தண்ணி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு நல்லா கொதி வந்ததும் ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் நெய்யை சேர்த்து லாஸ்ட்டாக கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கல்யாண வீட்டு சைடு கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.